Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு பயனுள்ள பல மருத்துவ குறிப்புகளை சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் என்று நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because வந்து இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு தளமாக நம்மளுடைய யூடியூப் தளம் இருக்குது. ஏன்னா தமிழில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரு தளம் வந்து மிக குறைவு. அதற்குன்னே ஒரு சேனல்னா அது நம்மளோட சேனல். துளியும் முகம் சுளிப்பு இல்லாமல் நாகரீகமாகவும் வயது வந்தோர்கள் மட்டும் புரிந்து கொள்ளும் வகையிலும் நாம் இந்த சேவையை நிகழ்த்திட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளை கேட்குற கேள்வி வந்து, இது ஒரு சேவையா, இதை பற்றின விளக்கங்கள் தேவையா, இதை பற்றின நாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக உயிர்கள் அத்துணைக்குமே மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா இனப்பெருக்கம். எல்லா உயிரினங்களுமே என்னதான் மனிதன் வளர்ந்து விட்டாலும், என்னதான் மனிதன் வந்து நாகரிகத்துக்குள்ள ரொம்ப அதிகமாக போயாச்சு, இன்னைக்கு ஏஐ அப்படிங்கிறோம், அந்த அளவுக்கு மனிதனை மிஷின் வந்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு வந்துடுச்சு. பட் மனிதன் செய்யக்கூடிய எல்லாத்தையும் மிஷின் செய்யுது. ஆனால் ஒன்று மட்டும்தான் செய்ய முடியாது, இனப்பெருக்கம். அது மனிதன் உயிருள்ள ஜீவன் தான் அதை செய்ய முடியும். மற்றபடி மனிதன் செய்யற எல்லா விஷயத்தையுமே இன்னைக்கு டெக்னாலஜி செய்யுது. ஆனால் அதனை காட்டிலும் உயர்ந்தவன் மனிதன். ஏன்னா அதை உருவாக்கியவனே மனிதன் தான். அதுக்கு மேல அவனால் அந்த இனவிருத்திங்கிற அந்த விஷயத்தை செய்ய முடியுது. எல்லா உயிரினங்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அந்த இனவிருத்தி. இப்போ ஒரு பூனைக்குட்டி இருக்கு, பூனை குட்டியே போடலை அப்படின்னா என்ன ஆகுங்க, ஒரு கட்டத்துல பூனை இனமே அழிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு கிளி இருக்கு, கிளி முட்டையே போடலை அப்படின்னா என்னங்க ஆகும், ஒரு கட்டத்துல அந்த கிளி இனமே அழிஞ்சிடும். இப்படி எல்லா உயிரினங்களுமே இனப்பெருக்கம் என்பது செய்யத்தான் வேண்டும். மனிதன் தான் அதை ஒரு முகச்சுளிப்பாக கருதுகிறான். மனிதன் தான் அதை ஏதோ தீண்டத்தகாத விஷயமாக கருதுகிறான்.
அதான் சொல்லுவாங்க, அதை செய்யறது தப்பு இல்லை, ஆனா அதை பத்தி பேசினா தப்பு அப்படிங்கிற மாதிரி. எல்லாரும் ஒரு கட்டத்துல அதை கடந்து தான் வரோம். நமக்கும் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், அதை க அதை கடந்து தான் வரோம். ஆனா அந்த சாப்டரை பேசும்போதும் அந்த சாப்டரை பத்தி விளக்கங்களை கொடுக்கும் போதும் ஏற்படுற ஒரு விதமான ஒரு முகச்சுளிப்பு அப்படிங்கிறது இந்த அளவுக்கும் இன்னைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது மாறணும், கண்டிப்பா அந்த ஒரு நிலை மாறணும். அந்த நிலை மாற்றத்துக்காக தான் நம்மளுடைய இந்த சேனல், சரிங்களா? Because வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலவி அப்படிங்கிற விஷயம் பாடத்திட்டத்துல வரணும், எஜுகேஷனா கொண்டு வரணும். இதை இப்பயே இருக்கு. இப்ப நீங்க ஒரு டுவெல்த்து ஜுவாலஜி புக்ல பாத்தீங்கன்னா எப்படி குழந்தை உருவாகுது, இனப்பெருக்கம் எப்படி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், பாலியல் விஷயமான நோய்கள் என்னென்ன, அதிலிருந்து எப்படி நம்மளை தற்காத்துக்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. எஜுகேஷனுக்கு உள்ள வந்துடுச்சு. பட் அது ரொம்ப இலைமறைக்காயா இருக்கு. அது மாறணும். ஏன்னா இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படிங்க தெரிஞ்சுக்குவாங்க? எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? அந்த காலத்துல கோயில் சிற்பங்கள்ல தீட்டி வச்சாங்க, சரிங்களா? அந்த காலத்துல மறைமுகமா நிறைய விதத்துல சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து குழந்தைகள் கோயிலுக்கு போறதில்ல, அந்த சிற்பங்களை பார்த்து கேளிக்கையா சிரிக்கிறாங்களே தவிர, ஏன் இந்த சிற்பங்கள், எதற்காக இந்த சிற்பங்கள் அப்படின்னு அந்த ஒரு யோசனை யாருக்குமே இன்னைக்கு வரதில்லை இல்லையா? எத்தனை பேருக்கு தெரியும் கலவிக்கு புத்தகம் எழுதிய முதல் நாடு நம் இந்தியா? வாக்ஷாயனர், அவர் ஒரு ரிஷி. ரிஷினா தெரியும் இல்லையா? நம்ம ஊர்ல முனிவர்னு சொல்லுவாங்க, நார்த்துல ரிஷின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ரிஷி, வாக்ஷாயனர் அப்படிங்கிறவர். அவர் தான் முதல்ல புக் எழுதினவர். இன்னைக்கு வந்து வெள்ளைக்காரன் நாங்க தான் அதுல டாப்பு அப்படின்ட்டு ஒரு கட்டத்துல வெள்ளைக்காரன் ஆளுகை செய்யும் பொழுது அவன் அவன் சொல்ற கமெண்ட் பாருங்க எப்படின்னு, இந்தியர்களுக்கு எப்படி அந்த கலவி வச்சுக்கணும்னே தெரியாது அப்படிங்கிறது அவனோட கமெண்ட். பட் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் அப்பயே கொடுத்தாங்க. இந்தியர்கள் தாங்க, நாங்க தாங்க, வாக்ஷாயனர் தாங்க முதல்ல அதுக்கு புக்கே போட்டாரு. அங்குல அங்குலமா ஆணை பற்றியும் பெண்ணை பற்றியும் வரி வரியாக எழுதியிருக்கிறார். உச்சி முதல் பாதம் வரை எங்கு தொட்டால் எந்த உணர்வு ஏற்படும், எந்த நிலையில் இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க வேண்டும், வரி வரியா எழுதியிருக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க, அடடடடா அப்படின்னுட்டு. பட் அந்த மாதிரியான புத்தகங்களை வந்து வயது வந்தோர்கள் நிச்சயம் படிக்க வேண்டும். கொச்சையா இருக்காது, ஆபாசமா இருக்காது. அது நீங்க படிக்கும் போதே ஒரு விதமான பக்குவம் வரும்.
சரிங்களா? அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே என்னுடைய ஓனான விஷயங்களை இப்போ நான் பேசுறது கூட அவருடைய அந்த ஒரு அந்த ஒரு விஷயங்களை நாம் வச்சு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய குறிப்புகளை வச்சு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த புத்தகங்களை படிக்கலாம், உண்மை விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், பெருவாரியான ஆண்கள் நம்மகிட்ட வந்து புலம்புற விஷயம். என்னென்னங்க புலம்புறதுங்கிறீங்க அப்படின்னா, உண்மையாலுமே புலம்புறாங்க. எனக்கு சைஸ் சின்னதா இருக்கு அப்படிங்கிற இந்த கம்ப்ளைண்ட்டை எல்லா ஆண்களும் முன்வைக்கிறாங்க. நூற்றில் எண்பது சதவீத ஆண்களுக்கு இந்த மனக்குறை இருக்குது. சரிங்களா? நூத்துல எண்பது சதவீத ஆண்களுக்கு. இது ஒரு சர்வே ரிப்போர்ட்லேயே வந்திருக்கு. ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அந்த ஆய்வோட முடிவுகளில் நூறு ஆண்களில் எண்பது ஆண்களுக்கு அவர்களினுடைய சைஸ் பற்றின ஒரு மனக்கவலை இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் தடிமனா இருந்திருக்கலாமோ, சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு மனக்கவலை இருக்கு. இந்த மனக்கவலை நியாயமானது தானா? இப்படி ஆண்கள் நினைக்கிறதுல தவறு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அர்த்தமற்ற ஒரு எண்ணம், தேவையற்ற பயம். எந்த ஆய்வுகளுமே ஆணுக்கு இவ்வளவு அளவில் இருந்தால் ஒரு பெண்ணை அப்போதான் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னுட்டு எந்த குறிப்புமே இல்லை. அப்போ ஒரு ஆண் கேட்கலாம், என்கிட்ட அந்த உறுப்பு இல்லைன்னா கூட ஒரு பெண்ணை திருப்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கலாம். அடுத்த கேள்வி அதான் கேட்பாங்க. முடியும், கண்டிப்பா முடியும். அந்த உறுப்பு என்பது இனவிருத்திக்கான ஒரு டூல் மட்டுமே தவிர, ஒரு பெண்ணுக்கு அதன் மூலமாக மட்டுமே இன்பத்தை முழுமையாக அளிக்க முடியாது. சரிங்களா? நாவால் திருப்தி கொடுக்கலாம், கைவிரலால் திருப்தி கொடுக்கலாம், முத்தத்தால் திருப்தி கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனா பேசாமலேயே.
வார்த்தைகள் மூலமாகவே ஒரு பெண்ணை உங்களால் திருப்திப்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புகள். இது நாம இப்ப நாம சொல்றோம், இது எல்லாமே பழங்காலத்திலே எழுதப்பட்ட குறிப்புகள். இதை வந்து ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பல ஆண்கள் வந்து அந்த சைஸ் ரொம்ப குட்டியா இருக்குங்கிற அந்த மனக்கவலையில் அவங்களுடைய இயல்பான இல்லறத்திலேயே அவர்களால் முழுமையா செயல்பட முடியல. ஏன்னா அந்த ஒரு மனக்கவலை, ஐயோ எனக்கு சின்னதா இருக்கே, இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, என்னோட துணை இதை பார்த்துட்டு சந்தோஷம் அடைவாங்களா, இல்லை இதை பார்த்துட்டு என்ன இப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்களா, இந்த மாதிரிலாம் அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதான் சொல்றேன், அர்த்தமற்ற பயம் அப்படின்னுட்டு. சரிங்க, உண்மையாலுமே ஒரு ஆணுக்கு எந்த அளவில் இருந்தால் அது சரியான அளவு? ஒரு ஆணுக்கு இந்த சைஸ் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு கிரிட்டீரியா இருக்கா அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஒரு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. பொதுவா ஆண்களினுடைய சைஸ் அளக்கும் பொழுது நன்றாக எழுச்சி நிலையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அளக்க வேண்டும். சுருங்கிய நிலையில் அளக்கக்கூடாது. நார்மல் ஸ்டேஜில் அளக்கக்கூடாது. நல்லா எழுச்சி நிலையில தான் அளக்கணும். பல பேர் என்ன பண்ணுவாங்க, சாதாரண நிலையில ரொம்ப சின்னதா இருக்குதுங்க அப்படிங்கிற தங்களுடைய அந்த மனக்குமுறலை வெளிப்படுத்துவாங்க. நம்மளுடைய உடலிலே இரண்டு உறுப்புகள் மட்டும்தான் சமயத்திற்கு தகுந்தாற்போல் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஒன்று கண்ணுக்கு உள்ள இருக்க அந்த கருவிழி பாப்பா, ரெண்டாவது உங்களுடைய உறுப்பு. இந்த ரெண்டும் தான் சமயத்துக்கு தகுந்தாற்போல் சுருங்கி விரியும். இதை வந்து பல பேர் பார்த்துட்டு சாதாரண நிலையில எனக்கு ரொம்ப குட்டியா இருக்குதுங்க, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குதுங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலா அது கவலைப்படுறதுக்கான ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய சைஸ் கூட நல்ல எழுச்சி அடைஞ்சது அப்படின்னு சொன்னா ரெண்டு மூணு அல்லது நான்கு மடங்கு நீளத்தில் கூட பெரிதாகும். உதாரணத்துக்கு நார்மலான நிலையில உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அப்படின்னு சொன்னா எழுச்சி அடைஞ்சா அது நாலு அல்லது அஞ்சு ஆறு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கூட பெரிதாகும்.
அதனால நீங்க அதை நினைச்சு பயப்பட வேண்டாம். இப்போ நல்லா எழுச்சி நிலையில அளந்து பாருங்க. டேப் வச்சு அளக்கலாம், ஸ்கேல் வச்சு அளக்கலாம். நல்லா சதக்கி உள்ள தள்ளி அளங்க. ஏன்னா பெருவாரியான ஆண்களுக்கு தொப்பை இருக்கும். நல்லா ஷோவா தெரியலன்னா கூட ஓரளவுக்கு தொப்பை இருக்கும். இந்த தொப்பை என்ன பண்ணும்னா, அந்த கீழ் சதை கொஞ்சம் அதிகமாக வளர்ந்ததுனால உறுப்பை அது கொஞ்சம் கவர் பண்ணிக்கும். எப்பயுமே அளக்கும்போது சதை மேலே வச்சு நார்மலாக அளக்காம வச்சு நல்லா உள்ள தள்ளி அளங்க. உள்ள எலும்பு அதில் போய் இடிக்கணும். அப்படி வச்சு அளக்கும்போது உங்களுக்கான நீளம் மூன்று இன்ச் இருந்தால் அல்லது மூன்று இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் நீங்க நார்மல். எப்படிங்க? மூணு இன்ச் ஆர் மூணு இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் நார்மல். நீங்க எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்க முடியுமா உங்களுடைய துணைக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு தேவையில்லை. Because இந்த அளவே போதுமானது. இந்த அளவே உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு இல்லறத்திற்கு போதுமான அளவாக இருக்கும். நீங்க இதை கேட்டுட்டு அடுத்தது என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏங்க மூணு இன்ச் போதுமா? அவன் அவன் எவ்வளவோ பெருசு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஏதோ சாதாரணமா மூணு இன்ச்சே போதுங்கிறீங்க அப்படின்னா, இந்த மூணு இன்ச் அப்படிங்கிறது ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்புல முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். அதாவது அந்த பெண்ணை திருப்தி அடைய வைப்பதற்கான, உச்சமடைய வைப்பதற்கான அந்த உணர்வு நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த பகுதி வெறும் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான். ரெண்டு இன்ச்சுக்கு மேல போயாச்சு அப்படின்னு சொன்னா உணர்வு நரம்புகள் இருக்காது. அதனால இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, பாட்டியோட சுருக்கு பைய ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டியோட சுருக்கு பைய ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பாட்டியோட சுருக்கு பை வந்து மேல கயிறு இருக்கும், அந்த கயிறுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும், சுருக்கு பை இல்லையா? கீழே பை இருக்கும், மேலே கயிறு இருக்கும். மேலே இருக்க அந்த கயிறு பகுதி தான் நரம்பு பகுதி. கீழே இருக்கிற அந்த பை, அந்த எம்டி தான் காலி. ஸோ அந்த நர அந்த ஃபஸ்ட்டு அந்த அந்த கயிறு இருக்குல்ல, அதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சுன்னு நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை. ஸோ உங்களுக்கு ரெண்டு இன்ச் இருந்தாலே போதுமானது. நான் அப்போ எங்கள் மூணு இன்ச்சு சொன்னீங்க, ஒரு இன்ச்சு சேர்த்தி, அதாவது ரெண்டு இன்ச் முழுமையாக இருக்கணும். அப்போ ஒரு இன்ச் இருந்தால் தான் ரெண்டு இன்ச் முழுமையாக அது உள்ளே போகும் இல்லையா? அதனால் சொல்கிறேன். அதனால் நீங்கள் மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தது, அது என்ன சொல்ல போனால் ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். சில பேர் கேட்பாங்க, எனக்கு பெருசாக இருக்குங்க, அதிகமான ப்ரெஷர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அங்கே வேலை செய்கிறது என்னமோ வெறும் ரெண்டு இன்ச் மட்டும்தான். நீங்கள் பத்து இன்ச்சே இருந்தாலும் அங்கே என்னமோ தேவை ரெண்டு இன்ச் தான். அதனால் தேவையற்ற மனக்குழப்பத்தில் ஆண்கள் புகுந்து குழம்பிக்கிட்டு, நீங்களும் குழம்பி உங்கள் பார்ட்னரையும் குழப்பி, இன்னும் சில பேர் ஒரு அழகாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாங்கட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கடிச்சாங்கிற மாதிரி. அவங்களோட நிறுத்திட்டா பரவாயில்ல, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அட்வைஸ், ஐயோ உனக்கு சின்னதாக இருக்குடா, உனக்கு அவ்வளோதான், குழந்தை பிறக்காது, உன் லைஃப் ஸ்பாயில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதனால் பல பேர் வந்து உளவியல் ரீதியாக பாதிப்படைஞ்சு அவங்க தான் ப்ராப்ளத்தை சந்திக்கிறது. தேவையற்ற போலியானவர் இடத்துல போய் பணத்தை லாஸ் பண்ணுறது, நேரத்தை லாஸ் பண்ணுறது, தேவையற்ற மன உளைச்சல். பணம் போனால் போயிட்டு போகுது, சம்பாரிச்சுக்கலாம், மன உளைச்சல். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இதுதான் ரியாலிட்டினா இதுதான் ரியாலிட்டி. இதை கேட்டுட்டு கூட சில ஆண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் பெரிதாக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கான்னு கேட்பாங்க. கொஞ்சம் பெரிதாக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? நான் கேட்பேன், ஏங்க அப்படி? நான் தான் சொல்லிட்டேன்ல, ரெண்டு இன்ச்சுங்கிறேன், உங்களுக்கு நாலு இன்ச்சு இருக்குது, அஞ்சு இன்ச்சு இருக்குது, சந்தோஷமாக போங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க எனக்கு கொஞ்சம் பெரிதாக தான் நல்லாயிருக்கும். Because அவங்க படங்கள் பார்க்குறதுல அதில் வர மாதிரி வேணுங்கிறாங்க. சில பேர் வந்து அந்த கம்பேரிசன் மூலமாக அவனுக்கு பெருசாக இருக்குது, நமக்கு சின்னதாக இருக்குது, இந்த ஒரு மைண்டு தாட்டில் கூட சில பேர் கொஞ்சம் அதிகமாக நீளமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. நான் தப்பு சொல்லலை, பட் ரியா இயற்கையை மாற்ற முடியாதுங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கிற உண்மையான நீளத்தை கொண்டு வர வைக்க முடியும். அது என்னங்க அப்படின்னா, சில நேரங்களில் உறுப்புகளில் பாயிற நரம்புகளில் தளர்வுகள் ஏற்படும், இரத்த குழாயில் இந்த இரத்த ஓட்டத்தில் கொஞ்சம் தளர்வுகள் ஏற்படும்.
தொய்வு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இயல்பான அளவுங்கிறது கொஞ்சம் குறைவாக காணப்படும். ஸோ அந்த ஒரு தளர்ச்சியை நீக்கி நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்க முடியும். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில எண்ணெய்களை மேல் பூச்சாக பயன்படுத்தி உங்களால் அந்த ஒரு தளர்வினை நீக்க முடியும். அது என்னங்க எண்ணெய் அப்படின்னு கேட்டால், கருஞ்சீரக எண்ணெய் அது பேர். என்னங்க கருஞ்சீரக எண்ணெய்? இது எங்கெங்க போய் வாங்கலாம்? எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். நீங்கள் போயிட்டு கருஞ்சீரக எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. விலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு வாங்கக்கூடிய விலையாக தான் இருக்கும். அற்புதமான ஒரு எண்ணெய் இந்த கருஞ்சீரக எண்ணெய். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஆண்கள் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மெதுவான மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு one hour or two hour அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் வாஷ் பண்ணிக்கோங்க. That's it. கண்டிப்பாக இதை நீங்கள் டெய்லி பண்ணிட்டு செஞ்சுட்டு இருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு பத்து நாள் ரெகுலராக பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒன் டே விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படி வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நரம்புகளுடைய தொய்வு நீங்கி நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும், வனப்பாகும், நல்ல நீளமாகும், நல்ல ஒரு எழுச்சியோடு இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை தவிர்த்துட்டு சில எக்ஸசைஸ் இருக்குது, சில டிவைஸ் இருக்குது. ஃபுனைல் ஸ்ட்ரெச்சிங் டிவைஸ் அப்படின்னு அது பேர். இழுத்தல் மாதிரி புடலங்காய்க்கு கல்லை கட்டி தொங்க விடுற மாதிரி இதுக்கு கொஞ்சம் எடை வச்சு தொங்க இழுக்கணும். இதெல்லாம் வந்து மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சில பம்புகள் இருக்குது, அதை வச்சு ப்ரெஷர் கொடுக்குறது. பட் இது எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட்டை கொடுக்கறதில்ல. அரை இன்ச், ஒரு இன்ச் இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இதுக்கான டைம் டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன் இயர் யூஸ் பண்ணணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிறத எப்படி வனப்பாக அழகாக நீளமாக்குறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு தான் இந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி எப்பயும் போல இருங்க. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.